zohran mamdani அப்படிங்கிற 34 வயது நிரம்பிய ஒரு நபர் வந்து newyork நகரினுடைய மேயராக செலக்ட் ஆகிறார். வளர்றப்ப தான் என்னன்னா, வளர்றப்பயே அவருக்கு வந்து அரசியல் ரீதியான ஒரு தாக்கம் இருக்கு.
தாக்கம் இல்ல.
தொடர்ந்து அந்த மாதிரியான விஷயங்கள் பேசுறாரு. மக்கள் மத்தியில அவர் யூடியூப் சேனல் வச்சிருக்காரு, இன்ஸ்டாகிராம்ல ரொம்ப ஆக்டிவா இருக்கிறாரு, அந்த மக்களோட ரொம்ப நெருக்கமா இருக்கிறாரு.
ஆமா சார், சோசியல் மீடியால வந்து இப்போ ரொம்ப ஒரு நெருக்கமான இந்த தலைவர்கள்லாம் வந்து மக்கள் கிட்ட டைரக்டா பேசுறதுனாலயே அவங்களால பல்ஸ் புரிஞ்சுக்க முடியுதுன்றது கூட நான்
Right, exactly.
Zohran Mamdani wins New York's mayoral election.
Tonight, you have delivered a mandate for change.
America இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடாது. இந்த மூவ்மெண்ட் நடத்துறாரு, பாலஸ்தீன் ஜஸ்டிஸ் மூவ்மெண்ட் நடத்துறாரு. இந்த பாலஸ்தீன் ஜஸ்டிஸ் மூவ்மெண்ட்டுக்கு அங்க இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் ஆதரவு.
நான் வந்து இந்தியால வளர்ந்தப்போ நான் வளர்ந்த இந்தியா வேற, ப்ளூரலிசம் அங்க ஜாஸ்தியா இருந்தது. ஆனா இப்போ மோடி அண்ட் பிஜேபி அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு தெளிவான அந்த வார்த்தைகள் யூஸ் பண்ணது.
நேரு வந்து சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு, பிரிட்டிஷ் கிட்ட இருந்து இந்தியா கைமாறினதுக்கு பிறகு அவர் ஒரு வார்த்தை பேசுறாரு. அந்த அந்த வார்த்தை பண்றார்.
அந்த கோட்டையை அவர் சொல்லி இது பண்றாரு சார்.
ஒரு யுகம் மாறுறதுக்கு ஒரு பெரிய போராட்டம் தேவைப்பட்டது.
இந்த ஸ்பைடர்மேன் குதிச்சது எங்கேயாவது
எங்கேயாவது இருக்கான்னு பார்த்தோம். உலகத்தினுடைய சுற்றுலா பயணிகளுடைய கனவு இடம் newyork.
பர்சன்டேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப லெஸ் தேன் தான் சார் இருக்கு. அவங்களோட ஒரு பூர்வ குடிகள் red Indian
அவங்க வந்து ரெட் இண்டியன் வாங்க, ரெட் இண்டியன் தான் அவங்க தான் வந்து original Americans, origin American.
origins of American sir.
இப்போ வாரிசுங்கிறது இங்கே வந்து ஒரு விசிட்டிங் கார்டு தான். செயல்பாடுகள் தான் இன்னைக்கு வந்து மக்களை கொண்டு வந்து சேரும். இன்னைக்கு udhayanidhi அவர்களுடைய செயல்பாடுங்கிறது ஒரு பெரிய அளவில் ஒரு தன்னை வந்து வளர்த்துக்கிட்டார். இந்த 4.5-5 ஆண்டுகளில் உதயநிதியுடைய செயல்பாடு வந்து
நம்ம விஜய் அவர்கள் இங்க வரும்போது இவர் என்ன போராட்டம் பண்ணியிருக்காரா, மக்களோட மக்களை இவர் என்ன இணைஞ்சிருக்காரு, அந்த கேள்வி வரும்போது அந்த கேள்வி அப்படியே இவருக்கும் தானே சார் போதும்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். விஜய் வந்து வந்துட்டார், அரசியல் கொண்டார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் zubair அவர் தான் இணைஞ்சிருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம் சார். வணக்கம் சார். ஃபர்ஸ்ட் முஸ்லீம் மேயரா மம்தானி வந்து ஒரு எலெக்ட் ஆயிருக்காரு அங்கே newyorkல. அது வந்து ஒரு பெரிய ஒரு பேச்சு பொருளாக ஆனதுக்கான காரணம் அவர் டைரக்டாகவே பிஜேபியும் மோடியும் பேசினது ஒரு பெரிய சர்ச்சையா இல்லை ஒரு பெரிய வைரலாக ஆக்குற ஒரு விஷயமா மாறி இருக்குல்ல சார்.
zohran mamdani அப்படிங்கிற 34 வயது நிரம்பிய ஒரு நபர் வந்து newyork நகரினுடைய மேயராக செலக்ட் ஆகப்பட்டிருக்கார். ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய ரிபப்ளிகன் பார்ட்டியை எதிர்த்து டெமோக்ராட்டிக் பார்ட்டியிலிருந்து நிற்க வச்சு ஜெயிச்சிருக்கிறாரு 34 வயசான zohran mamdani. இந்த zohran மம்தானிக்கும் இந்தியாவுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குது. zohran மம்தானியோடைய அம்மா மீரா நாயர் அப்படின்னு ஒரு பெரிய ஃபிலிம் டைரக்டர், தமிழ் படங்கள் பண்ணியிருக்காங்க, ஹாலிவுட் படங்கள் பண்ணியிருக்காங்க, சலாம் பாம்பேங்கிற மாதிரி நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. அவருடைய மகன் தான் இன்னைக்கு இந்த zohran mamdani.
அவரும் வந்து அவங்க வந்து அவங்க பேசிக்கு வந்து அவங்க கேரளா. மீரா நாயர் வந்து அவங்க பிறந்தது வளர்ந்தது பிறந்தது கேரளா. பட் அவங்க வளர்ந்ததெல்லாம் வந்து இதில் வளர்றாங்க, நம்ம ஒடிசாவில் வளர்றாங்க, புவனேஸ்வரில்.
ஓகே. ம்.
அதுக்கு பிறகு மீரா நாயருடைய அப்பா வந்து ஒரு கலெக்டர் இருக்கார்.
ஓகே.
அதுக்கு பிறகு அவங்க ஹையர் எஜுகேஷன் வந்து டெல்லியில் படிக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து யூஎஸில் போய் யூனிவர்சிட்டியில் படிக்கிறாங்க.
ஓகே.
அங்கே ஒருத்தர் வர்றார், அது மஹமது மம்தானி அப்படின்னு ஒருத்தர் வர்றார். அவர் ஒரு ப்ரொஃபஸர், பேசிக்காக ப்ரொஃபஸர். அவர் எங்கன்னா அவர் பாம்பேயில் பிறந்து வளர்ந்தவர். அவருடைய பூர்வீகம் வந்து குஜராத். அவரும் சேர்ந்து அப்படின்னு மீரா நாயரும் இந்த மஹமது மம்தானியும் சேர்ந்து அங்கே படிக்கிறப்ப அவங்களுக்குள்ள ஒரு காதல் ஏற்படுது. இவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ணிட்டு உகாண்டாவில் இருக்கக்கூடிய கம்பாலாங்கிற ஒரு சிட்டியில் ஒரு யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக இருக்கிறார் அவர்.
ஓகே.
அவர் ஒரு ப்ரொஃபஸர் மட்டும் கிடையாது, அவர் வந்து ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட்டு, அப்புறம் பொலிட்டிக்கல் அனலிஸ்ட், அந்த மாதிரி நிறைய வேலைகள் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் அங்கே தான் வாழ்க்கையை தொடங்குனாங்க. அங்கே பிறந்தவர் தான் இந்த zohran mamdani. அவருக்கு ஒரு 7 வயதாக இருக்கிறப்ப மீண்டும் அவங்க வந்து newyork வந்து செட்டில் ஆயிடுறாங்க. newyorkல செட்டில் ஆனப்பறம் அவர் படிப்பு எல்லாமே newyorkல தான் வளர்றாரு. வளர்றப்ப தான் என்னென்னா, வளர்றப்பயே அவருக்கு வந்து அரசியல் ரீதியான ஒரு தாக்கம் இருக்குது.
தாக்கம் இல்ல. ம்.
தொடர்ந்து அந்த மாதிரியான விஷயங்கள் பேசுகிறாரு. மக்கள் மத்தியில் அவர் யூடியூப் சேனல் வச்சிருக்கிறாரு. இன்ஸ்டாகிராமில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறாரு. அந்த மக்களோட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறார்.
ஆமா சார், சோசியல் மீடியால வந்து இப்போ ரொம்ப ஒரு நெருக்கமான இந்த தலைவர்கள்லாம் வந்து மக்கள் கிட்ட டைரக்டா பேசுறதுனாலயே அவங்களால பல்ஸ் புரிஞ்சுக்க முடியுதுன்றது கூட நான்.
ரைட், எக்ஸாக்ட்லி. அதாவது அரசியலின் களம் மாறி இருக்கு. தமிழ்நாட்டில் சில அரசியல் கட்சிகள் அந்த களம் என்னங்கிறது தெரியாமையே ஒன்றும் அரங்க கூட்டம் போட்டுக்கிட்டு, திருமண கூட்டம் போட்டுக்கிட்டு, பிட் நோட்டீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அரசியல் களம்ங்கிறது வேறு தளத்தில் மாறிடுச்சு. அதுக்கு உதாரணம் zohran mamdani. zohran மம்தானியுடைய பிரச்சாரமே சோசியல் மீடியா தான்.
ம்.
அவர் எங்கள் ஒரு ஹீரோவாக மக்கள் பார்த்தாங்க. ரோட்டில் போகிறாரு, இறங்கி வந்து டீ கடையில் டீ சாப்பிட்றாரு, ஆட்டோ ஓட்ட பேசுகிறாரு. அத்தனை பேரும் அத்தனை சமூக மக்களையும் பேசு. zohran mamdani basically ஒரு முஸ்லீம். ஆனால் அவர் அங்கே ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சது Jews and Christians and Hindus எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவராக வந்திருக்கிறாரு. அவர் வைத்த முழக்கம்
எல்லா சமூகத்துக்கான அந்த
பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான மக்கள், பாலஸ்தீன மக்கள் அப்பாவி மக்கள். அங்கே பச்சை குழந்தை கூட இன்னைக்கு பால் இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கு. உடனே இஸ்ரேல் போற நிப்பாட்டுங்க, அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடாது, இந்த மூவ்மெண்ட்டு நடத்துறாரு. பாலஸ்தீன் ஜஸ்டிஸ் மூவ்மெண்ட்டும் நடத்துறாரு. இந்த பாலஸ்தீன் ஜஸ்டிஸ் மூவ்மெண்ட்டுக்கு அங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் ஆதரவு. காலேஜஸ், யூனிவர்சிட்டிஸு, மாலில் எல்லாரும் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ அதை சொல்லியே தான் பேசுறாரு. நெதன்யாகு வந்து newyork வந்தால் நான் அரெஸ்ட் பண்ணுவேன்.
ம். அது ரொம்ப பெரிய ஒரு இதுவா பேசப்பட்டது சார்.
அதை தேர்தல் களத்தில் வாக்குறுதியாக சொல்றாரு.
அந்த ஒரு
newyorkல வந்து நெதன்யாகு வந்து வந்தால் நான் அரெஸ்ட் பண்ணுவேன், என்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அரெஸ்ட் பண்ணுவேன்றார். அவருடைய கொள்கை ரொம்ப தெளிவாக டிக்ளேர் பண்றாரு.
அதனாலேயே மக்களுக்கு வந்து அந்த புரிதல் இருக்கிறதுனால, அந்த ரிலேட் பண்ணிக்க முடியுதுன்றதுனாலயே அவர
இல்லை, உலகம் முழுவதுமே மக்கள் வந்து அமைதி விரும்புகிறாங்க, அன்பை விரும்புகிறாங்க, நிம்மதியாக வாழணும்னு விரும்புகிறாங்க. அரசியல்வாதிகளும் கார்பரேட்டுகளும் தான் மக்கள் நிம்மதியாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
ஏன்னா மக்கள் எல்லாருமே, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே அமைதியாக இருக்கணும், அவன் வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுறான்.
மற்றபடி இங்க எல்லாமே மக்களுக்குள்ள ஒரு நல்ல.
இந்த கார்பரேட்டுகளும் பாலா போன அரசியல்வாதிகளும் தான் அவன் நிம்மதியாக இருந்தால் நம்மளை கேள்வி கேட்பானே, நம்ம கொள்ளடிக்க முடியாது.
சார், இந்த மம்தானி பேசுகிற இன்னொரு விஷயம், நான் வந்து இந்தியாவில் வளர்ந்தப்போ நான் வளர்ந்த இந்தியா வேற, ப்ளூரலிசம் அங்கே ஜாஸ்தியாக இருந்தது. ஆனால் இப்போ மோடி அண்ட் பிஜேபி அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ தெளிவான அந்த வார்த்தைகள் யூஸ் பண்ணது, இது எப்படி சார்? அதை being
அவர் ரொம்ப தெளிவான ஒரு பார்வையாக இருக்குது. வேர்ல்டு வைடு ஒரு அரசியல்வாதியாக, ஒரு குறுகிய அரசியல்வாதியாக வட்டத்துக்குள்ள அடையாளம்
but whatever it is, we are also Indians தானே சார். அவர் நம்மளோட பிரைம் மினிஸ்டரையும் அப்படின்னு அதை சொல்லும் போது.
இல்லை. அவரும் இந்தியன் தானா, இந்தியன் ஆரிஜின் தானா. விமர்சனங்களை யாரும் வைக்கலாம் இல்லையா? விமர்சனங்களை யாரும் வேணாலும் வைக்கலாம். இப்போ நம்ம வந்து இப்போ trump மேலே விமர்சனம் வைக்கிறோம், நம்ம trump வந்து நம்ம டாக்ஸ் போட்டாரு நம்ம திட்டிகிட்டு இருக்கிறோம்.
ஆமாம் சார்.
அது மாதிரி அவரோட பார்வையில் ஒரு விமர்சனம் வைக்கிறார். அது என்ன சொல்கிறேன்னா, அன்னைக்கு இருந்த இல்லை, அன்னைக்கு இருந்த மாதிரியான.
நேரு காலத்துல இருந்த இந்தியா இப்போ இல்லை அப்படின்ற.
ஆமாம், அது மட்டும் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், அவர் ஜெயிச்சவனே அவர் பேசுனது நேரு தான் கோட் பண்ணி பேசுகிறார்.
ஆமாம் சார்.
நேரு வந்து சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு, பிரிட்டிஷ் கிட்ட இருந்து இந்தியா கைமாறினதுக்கு பிறகு அவர் ஒரு வார்த்தை பேசுறாரு. அந்த அந்த வார்த்தை பண்றார், ஒரு யுகம் மாறுறதுக்கு ஒரு பெரிய போராட்டம் தேவைப்பட்டது அப்படிங்கிற மாதிரி பேசி அந்த வார்த்தையை கோட் பண்ணி நேருவை வந்து ப்ரைஸ் பண்றாரு.
அந்த கோட்டையை அவர் சொல்லி இது பண்றாரு சார்.
அதெல்லாம் உள்ள அரசியல் அது. அவர் வந்து மோடி எங்க வந்து எதிர்க்கிறார், நேருவை ப்ரைஸ் பண்றாரு. அப்ப எந்த உலகம் முழுக்க இல்லை, உலகம் முழுக்கும் எனக்கு ரெண்டு அரசியல் போயிட்டு இருக்கு, left and right.
எதை நோக்கி போகுது அப்படின்றது. Of course sir.
அவர் எந்த அரசியலை நான் சொல்றேன் அப்படிங்கிறதுக்கு நேரு கையில் எடுக்கிறாரு. இதெல்லாமே ஒரு என்ன சொல்ற டீகோடிங், நம்ம சினிமா பாஸ்ல சொன்ன இதெல்லாமே டீகோடிங் அரசியல் எல்லாம் டீகோடிங் பாலிடிக்ஸ் தான். அப்போ zohran mamdani வந்து இந்த தேர்தல் வாக்குறுதியாக என்ன கொடுக்குறாருன்னா, கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் வீடுகளை வந்து newyorkல கட்டிட்டு வந்து குறைந்த வாடகை கொடுக்க போறேன். அங்கே newyorkஐ பொறுத்த வரைக்கும் காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து ரொம்ப அதிகம்.
newyork சிட்டின்றது ரொம்ப
New York city cost of living அதிகம். உலகத்தில் இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் ஒரு முறையாக newyork போயிடணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த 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 ஈவில் டவரில் ஏறிடணும், அந்த ஸ்டேச்சுவை பார்த்துடணும், அந்த அந்த மன்ஹட்டன் இதில் வந்து ஃபோட்டோ எடுத்துடணுங்கிற எல்லாரும் ஆசை. அப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த இடங்களெல்லாம் அவங்க பார்த்துடணும்.
சார்.
மன்ஹட்டன் பீச்சுக்கு போயிடணும், அந்த newyork ஸ்ட்ரீட் நடந்து போகணும், அந்த வால் ஸ்ட்ரீட் போயிடணும் அப்படிங்கிறது எல்லாருடைய ஆசை.
ஆ ம் வால் ஸ்ட்ரீட்டு,
ஏன்னா
அந்த ஸ்பைடர் மேன் குதிச்சது எங்கேயாவது.
எங்கேயாவது இருக்கான்னு பார்த்தணும். உலகத்தினுடைய சுற்றுலா பயணியினுடைய கனவு இடம் newyork. அப்போ உலகத்தினுடைய கேபிட்டல், பிஸ்னஸ் கேபிட்டல் வந்து newyork தான். அப்போ அப்படி ஒரு இடத்தினுடைய மேயராக இன்னைக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. அவர் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் தான் ரொம்ப முக்கியம். இலவச பஸ் பாஸ், நம்ம இங்கே கேட்ட மாதிரி இருக்கா?
ம். ஆமாம் சார்.
இலவச பஸ் பாஸ் கொடுக்குறாரு. அப்புறம் வந்துட்டு இல்லாத ஏழை வசதி வாய்ப்புகள் இல்லாதவங்களுக்கு குறைந்த வாடகையில் ஒரு 3 லட்சம் வீடை கட்டி குறைந்த வாடகைக்கு கொடுக்க போகிறேன். அப்புறம் டாக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து டாக்ஸ் எப்படின்னா $20 பெர் ஹவருக்கு $20 மினிமம் வேஜஸ். அப்போ அந்த நாட்டுடைய ஒவ்வொரு அமெரிக்காவில் கிட்டத்தட்ட 50 ஸ்டேட் இருக்குது. 50 ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு ஸ்டேட் லான்னு ஒன்று இருக்கும்.
ஆமாம் சார்.
ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு சட்டம் இருக்கும். சில ஸ்டேட்டில் வந்து கஞ்சா வந்து லீகல், சில ஸ்டேட்டில் கஞ்சா இல்லீகல், சில ஸ்டேட்டில் வந்து மினிமம் வேஜஸ் வந்து $10, சில ஸ்டேட்டில் வந்து $20 ஒரு மணி நேரத்துக்கு நீங்கள் கொடுக்கணும் அந்த சட்டம்.
ஓகே.
அப்போ அந்த மினிமம் வேஜஸில் இருக்கு இல்லையா, அதை நான் வந்து அதிகப்படுத்துவேன். $20 நான் வந்து மினிமம் வேஜஸ் ஒரு மணி நேரம் நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா எந்த வேலை பார்த்தாலும் நீங்கள் $20 கொடுக்கணுங்கிற ஒரு நான் வந்து ஒரு ஆக்ட் ஒன்று கொண்டு வருவேன் அப்படிங்கிறார்.
$20 உங்களுக்கு.
இதெல்லாம் அந்த மக்கள் மத்தியில். ரெண்டாவது முக்கியமாக பேசப்பட்ட விஷயம் அந்த குடியேற்றம். அது வந்து இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாகவே போயிட்டு இருக்கு அமெரிக்காவில். என்னன்னா, அமெரிக்காங்கிற ஒரு நாட்டை கொலம்பஸ் கண்டுபிடிக்கிறப்ப அந்த நாட்டினுடைய பூர்வ குடிகள் யாருமே கிடையாது.
அது இப்போ வரைக்கும் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் சார். எல்லாருமே அங்கேருந்து வெளி நாடுகள்ல இருந்தோ இல்ல வெளி இடத்துல இருந்து வந்தவங்க தாங்க தான்.
சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா சென்னை எடுத்துக்கலாம். சென்னையில் பார்த்தீங்கன்னா பூர்வ குடிகள்னு கொஞ்சம் பேர் இருப்பாங்க. மீதி எல்லாருமே ஒரு 89% வந்து எங்க வெளியூர்லேருந்து சேர்ந்து ஒரு வாழக்கூடிய இடம். ஆனால் அமெரிக்காங்கிறது பல நாட்டு மக்கள் ஒன்றா சேர்ந்து வாழக்கூடிய.
ஆமா சார். இப்போ வரைக்கும் அவங்களோட பெர்சன்டேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப லெஸ் தேன் தான் சார் இருக்கு.
இப்போ
அவங்களோட ஒரு பூர்வ குடிகள் அப்படின்னு ரெட் இந்தியன்
அவங்க வந்து ரெட் இண்டியன்பாங்க. ரெட் இண்டியன் தான் அவங்க தான் வந்து original Americans, origin Americans.
origins of Americans.
இப்போ என்னன்னா, இப்போ trump என்ன பண்ணுறாருன்னா, trump வந்து அவருடைய ஆர்ஜின் வந்து ஜெர்மனுன்றாங்க. அதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாங்க. ஜெர்மனில் வந்து ஹிட்லருடைய இது நடந்திருக்கப்ப அவங்க தாத்தா தப்பிச்சு வந்துட்டாரு அப்படின்னு ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு, நான் ஜெர்மன் கிடையாது, நான் இத்தாலியன்றார். இவருடைய ஆரிஜினே வந்து ஏதோ வெளிநாடு தான்.
சரி.
அப்போ அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே பல நாடுகளிலிருந்து சேர்ந்து வந்து வாழ்கிறாங்க. கருப்பினத்தவராக இருக்கட்டும், வெள்ளையாக இருக்கட்டும், அரேபியன்ஸாக இருக்கட்டும், இந்தியன்ஸாக இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு இடம் தான் அமெரிக்கா. இந்த அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த அந்த பாகுபாடு இன்றைக்கி அதிகமாக போச்சு. அதாவது நீங்கள் நான் தான் வந்து நாட்டினுடைய பூர்வக்குடி, அது வந்து இந்த இப்போ இருக்க கவர்மெண்ட்டில் ரொம்ப பார்ஷியாலிட்டி பார்க்குறாங்க.
ஓகே
அதெல்லாம் மக்கள் வந்து வெறுக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு அதெல்லாம் கரெக்டாக என்னென்ன வேணுமோ அதெல்லாம் டச் பண்ணுறாங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளும் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அரசியல் பண்ணக்கூடிய களம் மாறிடுச்சு. ஒன்று இங்கே வந்து போஸ்ட் ஒட்டிக்கிட்டு மேடையில் முழங்கிட்டு இருக்க முடியும்.
சார், இப்போ முன்ன மாதிரிலாம் என்னால போய் ஒரு அரசியல்வாதிகளை பார்க்க முடியுமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்லாம் இங்க தாண்டி போயிடுச்சு சார். ட்விட்டர்லயே இப்போ யாராவது ஏதாவது ஒருத்தர் கோட் பண்ணாங்கன்னா அந்த அரசியல்வாதியோ இல்லை அந்த சம்பந்தப்பட்ட ஒரு அதிகாரியோ வந்து டைரக்டாவே மக்கள் கிட்ட அட்ரஸ் பண்ணி பேசுறாங்க சார். அந்த அளவுக்கு இப்போ இந்த களம் மாறி இருக்குன்றது ஒரு யதார்த்தமான ஒரு உண்மை சார்.
ஆனால் தமிழ்நாட்டில் சில அரசியல் கட்சியில் ஒன்றும் அந்த களத்தை மாற்றாமல் இருக்காங்களே,
அது இன்னும் அவங்க அந்த அந்த சார் அந்த அந்த கலை யதார்த்தம் புரியாதவங்க கண்டிப்பா அங்க வின் பண்ண முடியாதுன்றதும் நம்ம வந்து வரப்போற.
ஒன்றை மேடை போட்டுக்கிட்டு அவர்களே அவர்களேன்னு பேசிக்கிட்டு அதை புரிஞ்சுக்கிறணுங்கிற. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மம்தானியுடைய வெற்றிங்கிறது சோசியல் மீடியாவால் வந்தது பெரும்பாலான வெற்றி. அவர் என்ன ரொம்ப ரொம்ப மக்களோட இணக்கமாக இருக்கிறாரு, ரொம்ப ரொம்ப ஒரு கனெக்டிங் பீப்புளாக இருக்கிறாரு, ரொம்ப லேசியாக இருக்கிறாரு, இவர் ஒரு யங்காக இருக்கிறாரு. இவர் நமக்கு இப்போ தான் கல்யாணம் ஆச்சு 6 மாதத்துக்கு முன்னாடி.
6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு சிரியா ஆர்ஜின் உள்ள ஒரு லேடியை திருமணம் பண்ணியிருக்காங்க. அவங்க ஒரு கிராஃபிக்ஸ் டிசைனர், வாஷிங்டன் போஸ்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க அவங்க.
ஓகே okay sir.
அவங்க தான் இவருடைய சோஷியல் மீடியாலாம் ஹேண்டில் பண்ணுறாங்க.
ஓகே,
இன்ஸ்டாவில் அந்த மாதிரி சோஷியல் மீடியா ஆக்டிவாக இருக்கிறாரு. அது மக்கள் வந்து அதை விரும்புகிறாங்க.
அது
அரசியல்வாதி நம்மளோட தூரமாக இருக்கக்கூடாது, அரசியல்வாதி நம்மளோட இருக்கணும்.
அப்பதான் சார் மக்களுக்கு ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும்.
அதை இவர் சரியாக பண்ணாருங்கிற இது வந்து ஒரு முக்கியமான ஒரு மாடலாக எல்லாருக்கும் வரக்கூடிய காலங்கள் இது அரசியலாக இருக்கும்.
அதுதான் சார், அது உண்மையாவே சார். கடைசியா எனக்கு ஒரு கேள்வி சார். சார், இன்னைக்கு நம்மளோட வள்ளுவர் கோட்டத்துல நம்மளோட முதலமைச்சர் அவர் பேசும்போது அவரோட உதயநிதி ஸ்டாலின் அவர்களை டெபுட்டி சிஎம் வந்து ஒரு புகழ்ந்து பேசினதும், அது மட்டும் இல்லாம அவரும் வந்து அவங்க அப்பா பேசும்போது அழுது கண் கலங்கி நின்றதும் வந்து நிறைய விஷயங்கள் ரொம்ப எமோஷ்னலான ஒரு இதுவா பார்க்கப்பட்டது இல்லை சார்? அதை நீங்க பாத்தீங்க?
இல்லை, உதயநிதி ஸ்டாலின் வந்து இன்றைக்கி வந்து எல்லாரும் அவர் வர்றப்போ ஒரு விமர்சனம் வச்சாங்க. அவருக்கு என்ன தெரியும், வாரிசு அடிப்படையில் வந்துட்டாருன்னு. வாரிசு அடிப்படையில் அரசியலுக்கு வந்தவர்கள் எத்தனை பேர் காணாமல் போயிருக்காங்க. ஜெயலலிதா அந்த அம்மையார் மறைஞ்சதுக்கு பிறகு ஜெய தீபான்னு ஒருத்தவங்க வந்தாங்க, நான் தான் வாரிசுன்னு. ஒரு வருஷம் கூட அவங்களால அந்த அரசியல் தாக்கு பிடிக்க முடியல. ஜி.கே. வாசன், மூப்பனாருடைய ஐயா, மூப்பனாருடைய பையன், அவர் இன்னைக்கு எந்த மூப்பனார் வந்து பாஜக எதிர்த்தாரோ அதோட கூட்டணி வச்சு நிற்கிறார். அப்போ வாரிசுங்கிறது இங்கே வந்து ஒரு விசிட்டிங் கார்டு தான். செயல்பாடுகள் தான் இன்னைக்கு வந்து மக்களை கொண்டு போய் சேரும். இன்னைக்கு உதயநிதி அவர்களுடைய செயல்பாடுங்கிறது ஒரு பெரிய அளவில் ஒரு தன்னை வந்து வளர்த்துக்கிட்டார், தன்னை வளர்த்துக்கிட்டார். இந்த 4.5-5 ஆண்டுகளில் உதயநிதியினுடைய செயல்பாடு வந்து வியக்கத்தக்க வகையில் இருக்குது. அவருடைய விளையாட்டுத்துறை அமைச்சராக இன்னைக்கு பொறுப்பேற்றதுக்கு பிறகு தமிழ்நாட்டில் கடைக்கோடி கிராமத்தில் கூட அன்றைக்கி விளையாட்டு கிரவுண்ட்ஸ்லாம் ஒன்று பண்ணி வச்சிருக்காங்க.
அதை நம்ம டினை பண்ண முடியாது சார். பட் இங்க போராட்டம் இவர் இப்போ நம்ம விஜய் அவர்கள் இங்க வரும்போது இவர் என்ன போராட்டம் பண்ணியிருக்காரா, மக்களோட மக்களை இவர் என்ன இணைஞ்சிருக்காரு, அந்த கேள்வி வரும்போது அந்த கேள்வி அப்படியே இவருக்கும் தானே சார் பொருந்தும்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். இப்போ விஜய் வந்து வந்துட்டார், அரசியல் கொண்டார். செயல்பாடுகள் எங்க?
இப்போ
அரசியல்வாதிகள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து நான் சொல்லலை.
அதுக்கு முன்னாடியே என்ன சார் பண்ணணும்னு நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
என்ன பண்ணாரு, நீங்க என்ன பண்றீங்க? மக்கள் பிரச்சனையை பற்றி போராட்டம் பண்ணிருக்கீங்களா, ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கீங்களா, வீட்டுக்கு வர்றீங்களா, வெளியே வர்றீங்களா? ஒரு மாசத்துக்கு தான் வீட்டை விட்டு வெளியே வருவேன்னு சொல்ற அரசியல்வாதி உலகத்தில் யாராவது பார்த்துருக்கீங்களா? இவர் மக்களோட இருக்கிறார், மக்கள் பிரச்சனையை பேசுறாரு. 1.5 லட்சம் பேர் ஓட்டு போட்டு சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்துருக்காங்க. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் நீங்கள் அப்படியே கேமரா எடுத்துட்டு போய் மக்கள்கிட்ட கேட்டீங்கன்னா எல்லார் வீட்லையும் அவருடைய ஃபோன் நம்பர் இருக்கு. எழுதி வச்சுக்கோங்க, வரக்கூடிய தேர்தலில் தமிழ்நாட்டிலேயே அதிகபட்சமான வாக்கு வித்தியாசத்தை உதயநிதி ஜெயிப்பார். அவருக்கு ஒரு வாய்ப்பு, வாரிசுங்கிற வாய்ப்பு கிடைச்சது. அது எப்படி பயன்படுத்தினாரு?
எப்படி அவர் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு தன்னை நிலைப்படுத்திக்கிறாருன்றதை நீங்க
அந்த பகுதியில் நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க, சொல்கிறாங்க அன்றைக்கி ஒரு நாள் ஊருக்கு போயிட்டு நைட் மிட் நைட் 2 மணிக்கு வர மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த ஏரியாவில் ஏதோ ஒரு காவா பிரச்சனையாக ஏதோ நின்றுருக்காங்க. யாரோ ஒருத்தர் நின்றுருக்காருன்னு நினச்சி கிராஸ் பண்ணி பார்த்தா இவர் நின்றுருக்காரு. தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய காவா பிரச்சனைக்கு ரெயின் கோட்டை போட்டு அங்கே நின்று வேலை பார்த்துட்டு இருக்காரு. போகணும்னு அவசியம் கிடையாது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சேப்பாக்கம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பார்த்துக்குவாங்க, கவுன்சிலர் பார்த்துக்குவாரு, இன்ஜினியர்ஸ் பார்த்துக்குவாங்க.
போகணும்னு அவசியம் கிடையாதுன்னு நீங்க எப்படி சார் சொல்றீங்க?
ஆனால் அந்த சின்ன சின்ன வேலை தான் அது. அந்த சின்ன வேலைக்கு கூட போய் நிற்கிறாருன்ற.
So is taking so much of எஃபர்ட்ன்றதை நீங்க சொல்றீங்க இல்லையா?
கண்டிப்பாக. அதாவது தன் வாரிசுங்கிற ஒரு விசிட்டிங் கார்டு தான். அந்த விசிட்டிங் கார்டை இவர் எப்படி பயன்படுத்திருக்காரு? நீங்கள் முதலமைச்சர் தான் பெருமையாக சொல்றாரு. இன்னைக்கு வந்து அவ்வளோ பெருமையாக சொல்றாரு. நான் அந்த ஒரு தகப்பனா வந்து நான் வந்து இன்னைக்கு பூரிச்சு போய் நிற்கிறேன். ஏன்னா உதயநிதியை பொறுத்தனுடைய உதயநிதியுடைய அந்த செயல்பாடுகள் வந்து இது வரைக்கும் அந்த பத்திரிகையாளர் சந்திச்சு நடத்திருக்காரு. ஒரே ஒரு இடத்துலயாவது தவறாக பேசியிருக்காரு? யாராவது முகம் சுளிக்கிற மாதிரி நடந்திருக்காரா? யாரையாவது தரக்குறைவாக பேசியிருக்கிறாரா? இதெல்லாம் வந்து ஒரு அரசியலுக்கு பேசிக்கான விஷயம். உதயநிதி இன்னொரு விஷயத்தை நான் பார்க்குற விஷயம் என்னன்னா, மணிப்பூர் சமமாக மணிப்பூரில் ஒரு பெரிய இஷ்யூ நடந்துகிட்டு இருந்துச்சு, நமக்கு எல்லாருக்கும் தெரியும்.
கலவரம்.
அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ் பிளே மேன்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, ப்ராக்டிஸ் பண்ண முடியல அவங்களால. ஒலிம்பிக் வந்துருச்சு, ஒலிம்பிக்கில் அட்டன் பண்ணணும், அதுக்கு அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும், முடியல. அப்போ இவர் என்ன சொல்கிறாரு, தமிழ்நாடு அரசு விளையாட்டுத்துறை சார்பாக அவங்கள பூரா இங்கே அழைச்சிட்டு வந்து அவங்க இங்கே ப்ராக்டிஸ் பண்ணி இங்கிருந்து அவங்க ஒலிம்பிக் அட்டன் பண்ணாங்க. இதுதான் ஒரு மனிதநேய பண்பாக பார்க்குறேன். ரெண்டாவது, அவர் தடம் தார்ந்த வார்த்தையோ தப்பான வார்த்தையோ கட்சி நிர்வாகிகளையோ தொண்டர்களையோ பார்த்து பத்திரிகையாளர்களையோ எந்த இடத்துலையும் வந்து எந்த இடத்துலையும் ரொம்ப ஒரு டீசெண்டான ஒரு அரசியல்வாதியாக இருக்குது.
இது வரைக்கும் பேசினதே இல்லை.
அதே நேரத்தில் கலைஞரனுடைய அந்த அந்த நையாண்டி அதெல்லாம் அவர்கிட்ட இருக்குது நிறையா. பார்க்குறப்ப அதை அப்படியே பண்ணுறாரு. அதாவது நீங்கள் என்ன தகுதி இருக்குது தகுதி இருக்குன்னா, கலைஞரை பார்த்து அரசியல் பண்ணவங்களே இன்றைக்கி அரசியலில் பல உயர்ந்த தொட்டுட்டு இருக்கப்ப கலைஞர்களுடைய அந்த வாரிசாக இருக்கக்கூடிய ஒரு பண்ண மாட்டாரா?
Fine sir. வரப்போகிற சட்டமன்ற தேர்தல் எல்லாத்துக்குமே நமக்கு வந்து ஒரு பதில் சொல்லும் அப்படின்றத நம்மளும் எதிர்பார்ப்போம். இந்த நேரம் ரொம்ப அழகாக எல்லாத்துக்கும் பதில் சொன்னீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நெருப்புடா.